வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 4000 4500 வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் இன்று மதிய நிலவரத்திலையும் கடுமையாக சரிய போகுது தங்கத்தோட விலை. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் முழுக்க சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்க போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்பட்டது. கடைசியாக 10 பைசா விலை உயர்வோட 111 8 கிராம் 887 ரூபாய் 20 பைசாவாக காணப்பட்டது. 80 பைசா விலை ஏற்றத்தோட 888 காணப்படுது. வெள்ளியோட விலை தங்கத்துக்கு மாறா 100 ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்பட்டாலும் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 5000 வரை வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல அடுத்து 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9808 காணப்பட்டது. கடைசியாக 44 ரூபாய் விலை சரிவோட 9764 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,464 காணப்பட்டது. 352 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு 78,112 காணப்படுறதில்லை. இந்த வந்து இன்று நம்மளுக்கு 78,000 கீழே சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கப்போ ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000லேருந்து 4900 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 8990 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 40 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட 8950 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,920 காணப்பட்டது. மேற்கொண்டு 320 ரூபாய் அப்படின்ட்டு சவரனுக்கு சரிஞ்சு 71,600 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ 71,600 காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்போ 4000 4500 வரைக்கும் வந்து மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ப்ரெடிக்ஷன் அவங்க சும்மா கொடுக்கல, அதே போல் இதற்கான காரணங்கள் என்னங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான இப்போ டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். அதை பார்க்குறப்போ ஏன் சரியுங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். அமெரிக்கா டாலரின் மதிப்பு 85 ரூபாய் 10 பைசா என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக உயர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து மேற்கொண்டு தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் வெள்ளியின் விலையும் தொடர்ந்து வீழ்ச்சியடைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே வேளையில் இந்த வீழ்ச்சிகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக ஒரு சில காரணிகள் உள்ளது. இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பானது 85 ரூபாய் 50 பைசாவிலிருந்து 86 ரூபாய் 80 பைசா வரை உயர வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் பொழுது நமக்கு டாலரில் தங்கம் வாங்குவது விலை உயர்ந்ததாக மற்ற நாடுகளுக்கு மாறும். இதனால் அவர்கள் தங்கத்தை தவிர்ப்பார்கள். இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு மேலும் வலுக்கூட்டும் விதமாகவும் சரிவை மேம்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது.